கம்பன் கலைக்கூடம் முடித்தா
ஹரிணி, இவர் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்று ஐம்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவருக்கு நம் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து ஹரிணி.
சேவ் பண்ணிட்டேனே. அனுப்பணுமா? ஹாய் கொடுக்கணுமா?
அது மறுபடியும் அதை எடிட்.
தம்பி இருங்க.
தம்பி ஓரமாக போங்க.
அடுத்து ஸ்ரீ விஷ்ணு, இவர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று ஐம்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவருக்கும் நம் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
அது அந்த ஸ்டார் வந்துருச்சோ?
நான் பணம் வச்சுட்டேன்.
என்ன பண்ண? எடிட் பண்ணுமா?
ஆமாம்.
அடுத்து தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற மதுமிதா, இவர் தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவருக்கும் நம் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக துணைத் தலைவரும் தலைவரும் அவர்களும் சேர்ந்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். மதுமிதா. அடுத்து தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றுள்ள சாருண்யா அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
போதும், அது போதும். அப்புறம் நீங்கள் கூப்பிடுங்க. நான்
என்ன எடிட் பண்ணணும்?
சாருண்யா.
இல்லை.
அடுத்து
தமிழ் வேணுமா? இங்கிலீஷ் இது.
அடுத்து ரிஹானா பர்வீன், இவர் தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவருக்கும் நம் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
ஸ்டுடியோவா? RaJa_Morning_STAR அவங்க ஸ்டுடியோ பேரா?
ஆமாம்.
இந்த ஆறு குழந்தைகள் ஒட்டுக்கா நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. தம்பி குழந்தைகள் கை தட்டுங்க. சரி, அவ்வளோ ஆறு பேர் முடிஞ்சுதா? ஆறு முடிஞ்சுதா அதுல? சரி, எல்லாம் ஒட்டுக்கா நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
என்ன ஆறுமுகம், டாக்டர் நடுப்பில் நிற்கணும். டாக்டர் நடுப்பில் நிற்கணும். சேர்ந்து
<laughs>
என்ன சான்றை நேராக புடி.
சிறப்பை பெற்ற மாணவர்களுக்கும் சிறப்பு செய்த தலைவருக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து கடந்த நூற்று முப்பதாவது அமர்வில் இலக்கிய போட்டிகளில் பங்கேற்று மூன்றாம் இடம் பெற்று வெற்றி பெற்றுள்ள த-, செல்வி சுதீப்தி ஏழாம் வகுப்பு அவர்கள் அவர்களுக்கு நம் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து சிவகோபால். அடுத்து ஆ, சர்ஜனா இரண்டாம் இடம். அடுத்து ஹரண்யாஸ்ரீ மூன்றாம் இடம். அடுத்து நம் கம்பன் கலைக்கூடத்தின் வீரமங்கை ஆருத்ரா முதலிடம். ஆருத்ரா. அடுத்து, அடுத்து சிவகோபால் இரண்டாம் இடம். எங்களுடைய பேராசை என்னவென்றால் இந்த அரங்கம் முழுவதும் மாணவர்கள் வந்து அவர்கள் சிறப்பை பெறணும். அடுத்து சிவகோபால். அடுத்து நாம் கம்பன் கலைக்கூடத்தின் அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு செய்ய அனைவரை அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நன்றுரை நிகழ்த்த வருமாறு நாம் கம்பன் கலைக்கூடத்தின் இணை செயலாளர் திரு ப ஆறுமுகம் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.